Hello viewers, welcome to Expertisor Jobs. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் தாங்க. மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க அந்த வேலையை வந்திருக்குங்க. டெம்பரரி டெம்பரரி பேசிஸ் ஜாப் தாங்க. விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ள வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா மாவட்ட தர ஆலோசகர், துணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள், குடும்ப நலம் அலுவலகம் தூத்துக்குடியிலிருந்து அந்த வேலையை வந்திருக்குங்க. ஒரு காலி இடங்கள். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா dental, AYUSH, nursing, social science, life science graduate with masters in hospital administration, public health, two years experience in health administration சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம், preferably less than forty five years. ரெண்டாவது ஒன் பார்த்தீங்கன்னா பிஹெச்சி பல் மருத்துவ உதவியாளர், tenth pass, experience in digital assisting as a dental surgeon. Salary பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூறுங்க. எஸ்சி எஸ்டி முப்பத்தி ஏழு வயதுக்குள், பிசி எம்பிசி டிஎன்சி முப்பத்தி நாலு வயதுக்குள், ஓசி முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஒன் ஆய்வக உதவியாளர், ஒரு vacancy. Must have passed eighth standard, must have good physique, good vision and capacity for outdoor work சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு, thirty years or below. Fourth one நுண்கதிர் வீச்சாளர், அரசு மருத்துவமனை காளான் குடியிருப்பு, ஒரு vacancy. H S C with two years diploma course in radio diagnostic technology conducted by the Board of Paramedical Education under D M E. Salary பார்த்தீங்கன்னா பத்தாயிரம். ஃபிஃப்த் ஒன் செவிலியர், நகர்ப்புற நல்வாழ்வு மையம் சிவாந்தகுளம். செகண்ட் ஒன் நகர்ப்புற நலவாழ்வு மையம் கேடிசி நகர், ரெண்டு வேகன்சிங்க. செவிலியர் பட்டப்படிப்பு டிஜிஎன்எம் அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம் பிஎஸ்சி நர்சிங் சொல்லியிருக்காங்க. சேலரி பதினெட்டாயிரம், அறிவிப்பு தேதியின்படி ஐம்பது வயதுக்குள் சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்த் ஒன் வாகன துலக்குனர், ஒரு வேகன்சி, சேலரி எட்டாயிரத்தி ஐநூறு. செவன்த் ஒன் காது கேளாத இளம் வயதிற்கான பயிற்சி என்பிபிசிடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவம் கோவில்பட்டி சொல்லியிருக்காங்க. ஒரு vacancy. Diploma in training young deaf and hearing handicap சொல்லியிருக்காங்க. சேலரி பதினேழாயிரம். எயித் ஒன் பல்நோக்கு மருத்துவமனை பயிற்சியாளர், டிஐசி அரசு தலைமை மருத்துவமனை கோவில்பட்டி, ஒரு வேகன்சி, சேலரி எட்டாயிரத்தி ஐநூறு. பல்நோக்கு பணியாளர் ஒரு வேகன்சி, சேலரி எட்டாயிரத்தி ஐநூறு. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் யூஹெச் அண்ட் டபிள்யூசி இரண்டு, தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும், சேலரி எட்டாயிரத்தி ஐநூறு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி டாட் என்ஐசி டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளிகேஷன் ஃபார்மாக பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். எங்க அனுப்பணும், என்ன டீடைல்ஸுங்கிறது எல்லாமே கிளியரா பிடிஎஃப்ல கொடுத்துருக்கோம். எங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாப்பிள்ளைப்பூரணி, தூத்துக்குடி six two eight double zero two. என்ன வியூவர்ஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஜாப் தெரிஞ்சுக்கணும் மறக்காம நீங்க எங்களோட எக்ஸ்பர்டைசர் ஜாபை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.